வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான அழகான ஒரு கோலம் பார்க்கலாம். இந்த கோலம் பார்த்திங்கன்னா ஒரு கிரியேட்டிவ் கோலம் சொல்லலாம். நான் வந்து வேறு ஏதோ கோலம் போட யோசித்து கோலம் போட்டபோது இந்த மாதிரி ஒரு கோலம் வந்துச்சு. இது பார்க்குறக்கு அழகாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour kolam, சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல், இந்த மூணு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மூணு சேனல் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
நான் வந்து பார்த்திங்கன்னா என்ன கோலம் போடுறங்கிறதே யோசிக்க மாட்டேங்க, அங்கே போய் தான் யோசிப்பேன். இந்த கோலத்தை வேறு மாதிரி போடலான்னு என்னமோ யோசித்தேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்தது. இதுவும் நல்லா தான் இருந்தது, ரொம்ப ஈஸியாக இருந்தது. நான் வந்து பாதிக்கு மட்டும் அந்த காவி கலர் கொடுத்துருக்குறேன். பார்த்திங்கன்னா இதே ஃபுல்லாக கொடுத்தாலும் இன்னும் அழகாக இருக்கும். நான் இந்த மாதிரி கொடுத்து பார்த்தேங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டி தான் கோலம்ங்கிறது, கோலம் போடுறது. அது பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு ஹெல்ப் பண்ணும், நல்லாயிருக்கும், மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க கோலம் போடுறது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஈஸி கலர் கோலம், Illatharasi Kolam, சுவை 6 இந்த 3 சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.